இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சுகமான சுமைகள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 30 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். எளிய மக்கள் சுமை சுமக்கும் மக்கள் என்பதை இயேசு நினைவு கூறுகின்றார். முதலாவது கடின உழைப்பு அவர்கள் மேல் சுமத்தப்படுகின்றது. அதனை அடுத்து இத்தகைய மக்கள் தாங்கள் சமுதாயத்தில் முக்கியமற்றவர்கள் என்ற எண்ணத்தால் உற்சாகத்துக்கு பதிலாக சோர்வுக்கும் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளும் தள்ளப்பட்டவர்கள். இத்தகையோர் ஆண்டவரிடத்தில் தங்கள் சுமையை இறக்கி வைத்து இளைப்பாறுதல் பெற அழைக்கப்படுகின்றன. இளைப்பாறுதல் என்பது கடவுள் இறுதியில் வழங்கும் நற்பலன் என புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அதனை இப்பொழுதே வழங்குவதாக எளியோரை அழைப்பதை நாம் கவனிப்பது இன்றியமையாதது. இந்த ஓய்வு நிலை வேலை நீங்கிய ஓய்வல்ல. புத்துணர்வுடன் புதிய நம்பிக்கையுடன் இயேசுவோடு சேர்ந்து பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கும் நிலை என்ன என்பதனை நுகம் பற்றி அடுத்து எடுத்துக்காட்டு விளக்குகின்றது. இயேசு தம்மோடு சேர்ந்து சுமை இழுக்குகின்ற இணை மாடாக தம்மை பிணைத்து கொண்டுள்ளார் என்கிற உணர்வு நம்முடைய தாழ்வு மனப்பான்மைகளிலிருந்தும் சோர்வுற்ற நிலையிலிருந்தும் நமக்கு விடுதலை தருகிறது. அவரோடு இறையரசு பணிகளில் உற்சாகத்துடன் ஒத்துழைக்கும் புத்துணர்வை தருகின்றது. பணக்காரர்கள் பக்திமான்களாக தோன்றுபவர்களை கொண்டு அல்ல, இத்தகையோரை கொண்டுதான் இறையரசு செயல் வடிவம் பெறுகின்றது. இதுவே நற்செய்தி. அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சுமைகளால் சோர்ந்து போன அனைவருக்கும் ஆறுதல் தரும் அருமையான வாக்குறுதி இன்றைய நற்செய்தி வாசகமாக பெற்றிருக்கிறோம். வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இருகரம் விரித்து அழைக்கிறார் நம் ஆண்டவர். எனவே உடல் நோயா, மன அழுத்தமா, கவலைகளா, அச்சமா, துயரமா, அவமானமா, எத்தகைய சுமை நம்மை அழுத்தினாலும் இயேசுவின் அருகில் வந்து அவரிடம் நம் பாரங்களை இறக்கி வைப்போம்.
உலகம் தர இயலாத மன ஆறுதலை, உடல் நலத்தை, ஆன்ம வலிமையை அவர் தருவார். அத்துடன் இன்னொரு அழைப்பையும் இன்றைய வாசகம் மூலமாக இயேசு விடுக்கிறார். நம் வாழ்வின் சில சுமைகளை நாம் ஒருவேளை சுமந்தே தீர வேண்டும் என்கிற நிலை நம்மில் பலருக்கு இருக்கலாம். தீராத நோய், கடினமாக வாழ்க்கை துணைவர், ஊனமுற்ற குழந்தை போன்ற ஏதேனும் ஒரு சுமை இறக்கி வைக்க முடியாததாக என்று நம்மோடு உடன் வருகிற சுமையாக இருந்துவிட்டால் என்ன செய்வது? இத்தகைய சுமைகளை எளிதாக இனியவையாக மாற்றுவதாக இயேசு வாக்களிக்கிறார். ஆம், இறக்கி வைக்க முடியாத சுமைகள் இயேசுவின் அருளால் இனிய சுமைகளாக, எளிய சுமைகளாக மாறுகின்றன. காரணம், நம்மோடு சேர்ந்து இச்சுமைகளை இயேசு சுமக்கிறார். அதற்காக நன்றி கூறுவோம். சுமைகளை மகிழ்வுடன் சுமப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் அழுத்தும் சுமைகள் யாவை? இயேசுவின் பாதத்தில் எனது சுமைகளை இறக்கி அமைதியான வாழ்க்கையை வாழ்கின்றேனா? நான் பிறரது சுமைகளை தாங்கிக் கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களுடைய வாழ்விலே அழுத்தும் சுமைகளை தெளிவாக கண்டுகொள்ளவும், இயேசுவின் பாதத்தில் எங்களது சுமைகளை இறக்கி அமைதியான வாழ்க்கை வாழவும், அதே நேரத்தில் நாங்கள் பிறரது சுமைகளை தாங்கிக் கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.